வாழ்க வெற்றி வீரனே, வாழ்க. நீ பெற்ற வெற்றி சாமானியமான வெற்றி அல்ல, மாபெரும் வெற்றி. இஷ்வாகு குலத்தின் வெற்றி மகுடத்தில் இன்னொரு வைரத்தை பதித்தாய். மாந்தாதாவினால் ஏற்பட்ட களங்கத்தை துடைத்த மாவீரனே, உன்னை வாழ்த்துகிறேன்.
மாமுனிவரே, தாங்கள் வாழ்த்து பெற்றது எனக்கு ஸ்ரீ ராமனருளால் கிடைத்த பாக்கியமாக கருதுகிறேன்.
மாநகரம் அதுவே பூமியில் வைகுந்தம். அவதார புருஷன் ஸ்ரீராமன் ஜனனம் நிகழ்ந்த கேந்திரம். அயோத்தி என்றொரு மாநகரம்.
வேத மந்திரங்களைப் போல் இந்த பாடல் வரிகளை ஆனந்தமாக பாடும் அந்த பாலகர்கள் யார்?
நீ லவணாசுரனுடன் போர் புரிய புறப்பட்டுச் சென்றபோது இங்கு வந்தாயே, அப்போது இங்கே ஆசிரமத்தில் அன்று பிறந்த பிள்ளைகள் இவர்கள். நீ பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து திரும்பி இருக்கிறாய். அவர்கள் இப்போது பன்னிரண்டு வயது பாலகர்கள்.
அவர்களா பாடுகிறார்கள்?
ஆம், அவர்கள்தான். அவர்கள் பாடுவதை கேள்.
மக்கள் மன்னன் ஸ்ரீராமன், நல்ல மரபுகள் காக்கும் ஸ்ரீராமன். எக்குறையும் இன்றி நடக்கிறது அங்கு அனைவருக்கும் நல்லாட்சி. மக்கள் மன்னன் ஸ்ரீராமன்.
சத்ருகனா,
மாமுனிவரே, மகா கவிஞரான தங்கள் வாக்கு தெய்வ வாக்கு. ஆனால் இப்போது அவர்கள் பாடிக்கொண்டிருக்கும் வரிகளில் மன்னிக்க வேண்டும் மாமுனிவரே, என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
வரிகளை ஏன்?
எல்லோருக்கும் நலம் செய்யும் ஆட்சி அங்கே என்பதுதானே தங்கள் காவியத்தில் வரும் கவிதை வரிகள். ஆனால் அது முழு உண்மையை வெளிப்படுத்தவில்லை.
ஆனால்
நல்லாட்சிதான் அங்கே நடக்கிறது. ஆனால் ஒரே ஒரு ஜீவன், நாங்கள் தெய்வமாக மதிக்கும் அந்த ஜீவனுக்கு அங்கு இடமில்லை. அந்த ஜீவன் அங்கு ஒதுக்கப்பட்ட ஜீவன், ஊர் குரலுக்கு அஞ்சி புறம் தள்ளப்பட்ட ஜீவன்.
என் காவியத்தில் பொருந்தாத உதாரணத்தை ஏற்றுக்கொள்ளாததற்கு நான் உன்மீது கோபப்படவில்லை. ஆனால் இது பற்றி விமர்சனத்தை இனிமேல் நாம் பேசுவதை நிறுத்திக் கொள்வோம். எது நடக்க வேண்டுமோ அது நடக்கிறது. எதுவும் நம் கைகளில் இல்லை.
தங்கள் ஆசியுடன் நாளை நான் அயோத்தி புறப்படுகிறேன்.
நாளையே வா.
ஆம் மாமுனிவரே.
இரண்டொரு நாள் இருந்துவிட்டு போகலாமே.
பன்னிரண்டு வருடங்களாக அண்ணன் ஸ்ரீராமனை பார்க்காமல் துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாம், உண்மை. பனிரெண்டு வருடங்கள் ஆக்கப்பணிகளுக்காகத்தானே ஸ்ரீராமன் உன்னை அனுப்பினார்.
அண்ணனின் ஆணை அப்படி. சத்ருக்னா, நீ லவணாசுரனை வெல்வாய், அவன் அட்டகாசங்களை முடிப்பாய், அவனை ஒழிப்பாய். இதில் எனக்கு இருவேறு கருத்துக்கள் கிடையாது. ஏனென்றால் உன் உடலில் ஓடுவது இஷ்வாகு குலத்தின் வீரரத்தம். வெல்வாய். வென்ற செய்தியை எனக்கு சொல்லி அனுப்பு. அது கூட வேண்டாம். நீ உடனே திரும்பவில்லை என்றால் நீ லவணாசுரனை வென்றிருப்பாய் என்று நான் புரிந்து கொள்வேன். நமது எதிரி அவன் நாட்டு மக்கள் அல்ல, லவணாசுரன் மட்டும்தான். அதனால் லவணாசுரன் நாட்டை சீர்திருத்தி ஏற்பட்ட இடிபாடுகளை சரி செய்து, தங்கள் மன்னன் போரிலே இறந்து விட்டான், வெற்றி பெற்ற மன்னன் தங்களை பழிவாங்குவோனோ என்ற மன உளைச்சல் அவர்களுக்கு ஏற்பட்டு விடாதபடி நம் அயோத்தி மக்களைப் போல் அவர்களை அன்புடன் நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
<laughs> அதுதான் ராமன், என் காவிய ராமன், மக்கள் ராமன்.
மக்களுக்கு மட்டும்தான் அவர் ராமனா?
சத்ருக்கனா,
சொல்லுங்கள் மாமுனிவரே.
நாளை நீ புறப்பட வேண்டிய ஏற்பாடுகளை கவனிக்க வேண்டும்.
நான் தங்கள் ஊழியன், உத்தரவுப்படி.
ஊழியன் நீ, எஜமானனை கேள்விகள் கேட்கக்கூடாது. நாளை சந்திப்போமா? <laughs>
பரத்வாஜ முனிவருக்கு அயோத்தி மன்னன் ஸ்ரீராமனின் தம்பி சத்ருக்னனின் வணக்கம்.
வாழ்க நீடூழி. சத்ருக்னா, இரவு நேரத்தில் எங்கே? ஆசிரம கட்டுப்பாடு அறிவாய் அல்லவா?
அறிவேன் முனிவரே, ஏதோ மனப்புழக்கம், தூக்கம் வரவில்லை, அதனால்.
இருக்காதா பெண்ணே, பனிரெண்டு வருடங்கள் ஸ்ரீராமனை பிரிந்திருந்தாய் அல்லவா, அதனால்தான்.
உண்மைதான் முனிவரே, அது மட்டும் காரணமில்லை.
அதையும் அறிவேன். மனதிலே போராட்டம், யாரையோ பார்க்க மனம் துடிக்கிறது. குருநாதரின் கோபத்திற்கு ஆளாகிவிடக்கூடாது என்ற பயமும் மனதிலே ஏற்படுகிறது இல்லையா?
பரத்வாஜ் முனிவரே, பனிரெண்டு வருடங்களுக்கு முன் நான் லவணாசுரனுடன் போர் புரிய புறப்பட்ட போது குருநாதரை கண்டு ஆசை பெற வந்தேன். அப்போது இங்கு ஒரே பரபரப்பு.
ஆம், வனதேவி அழகான இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள். இப்போது அவர்கள் வேதம் கற்று, கல்வி கற்று, அஸ்திர பயிற்சி, ஆயுத பயிற்சி பெற்று இளம் சிங்கங்களாக, பனிரெண்டு வயது பாலகர்களாக ஆசிரம பகுதியை காப்பதற்காக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த இளம் சிங்கங்களை பார்க்க மனம் ஆவல் கொண்டுள்ளது.
காட்டில் வாழும் சிங்கங்கள் கூட கண்களுக்கு தென்படும். ஆனால் வீரசிங்கங்களான வனதேவியின் செல்வங்கள் உங்கள் கண்களுக்கு காட்சி தரமாட்டார்கள். நீங்கள் போய் உங்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள குடிலில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
பாசம் மனதை பதற வைக்கிறது.
ம்
ம் லவா, குசா, உங்கள் இருவரையும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் இருவரும் என்னுடைய எதிரிகள் அல்ல. என் எதிரி என் மன்னனை சதி செய்து கொன்ற சத்ருக்கனன் மட்டுமே. அவனை கொன்று நான் பழி தீர்க்க வேண்டும். என்னை தடுக்காமல் விலகி நில்லுங்கள்.
ம்
நாங்கள் எங்கள் ஆசிரமத்திற்கு வருகை புரிந்துள்ள சத்ருகனனுக்கு காவல் புரிபவர்கள். எங்களை தள்ளி நிற்க சொல்ல நீ யார்? ஏற்கனவே பட்ட அடிகள் போதாதா? மீறினால் இனி எங்கள் கைகள் பேசாது, வில்தான் பேசும். வீணாக உயிரை விடாதே.
<laughs> என் உயிர் உங்களால் போகாது. என்னை சாதாரணமாக எண்ணிவிட்டீர்கள். பாலகர்கள் என்று விட்டுவிட்டேன். நான் கொல்ல புறப்பட்டது உங்களை அல்ல, மதுநாட்டு மன்னனாக கோலோச்சிக் கொண்டிருக்கும் சத்ருக்கனனை.
உன் எண்ணம் எங்களுக்கும் புரிகிறது. ஆனால் இது எங்கள் குருதேவர் மாமுனிவர் வாழும் ஆசிரம பகுதி. இங்கு விலங்குகளை கூட கொல்லப்படக்கூடாது என்பது எங்கள் ஆசிரம விதி. இங்கே நீ எப்படி ஒரு மனிதனை, அதுவும் உங்கள் மன்னனை, போரிலே வென்று மன்னனாக ஆனவரை எப்படி கொல்ல முடியும்? போய்விடு, இல்லையேல்.
பாலகர்களே, எமது மன்னன் லவணாசுரனை இந்த அற்பன் போரிலே கொல்லவில்லை. அவர் வேட்டைக்கு சென்று உணவுக்கு வேண்டிய விலங்குகளை வேட்டையாடிவிட்டு திரும்பும் பொழுது வஞ்சகமாக கொன்றுவிட்ட கொடியவன் அவன். அவனை கொல்ல எவருடைய அனுமதியும் எனக்கு தேவையில்லை. முனிக்குமாரர்களே, மீண்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன். என்னை தடுக்காதீர்கள். தடுத்தால் என் கோபத்திற்கு அப்பாவியான நீங்கள் இருவரும் உயிர்விட நேரிடும்.
வீரம் பேசும் அரக்கனே, எங்களது வீரியம் என்னவென்று அறியாமல் பிதற்றுகிறாய். மதுநாட்டு மன்னன் சத்ருகனன் அவர் எங்களது ஆசிரமத்தின் விருந்தாளி. அவர் இங்கிருந்து செல்லும் வரை அவர் மீது தூசு கூட படாமல் அனுப்பி வைக்க வேண்டியது எங்கள் கடமை. அவர் போகும் வழியில் அவரை போருக்கு அழைத்து போர் புரிந்து முடிந்தால் அவரை கொல்.
ஆமாம், இனியும் நாங்கள் உன்னை இந்த இடத்தில் பார்க்க கூடாது. போ, போய்விடு.
இங்கிருக்கும் பொழுதுதானே அவன் தனியாக இருப்பான். இங்கிருந்து புறப்பட்டு விட்டால் அவனை சுற்றி அவனது மெய்க்காப்பாளர்கள் இருப்பனரே.
இருந்தால் முடிந்தால் அவர்களையும் முறியடித்து சத்ருகனனை கொல். இங்கே உன் எண்ணம் ஈடேறாது.
முனிக்குமாரர்களே, முரட்டு பிடிவாதம் பிடிக்காதீர்கள், விலகிவிடுங்கள். எனது வேலையை முடித்துவிட்டு எந்தவித தொந்தரவும் உங்களுக்கோ ஆசிரம வாசிகளுக்கோ தராது சென்று விடுகிறேன்.
லவா, இவனுக்கு சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. இவ்வளவு தூரம் நாம் ஆசிரம பகுதியை விட்டு போய்விடு என கூறியும் வீம்பாக பேசும் இவனை சத்ருகனன் போகும் வரை மரத்தோடு மரமாக பிணைத்து வைக்க வேண்டும்.
<laughs> சிறுவர்களே, என்னை பிணைத்து வைக்கப் போகிறீர்களா? நடக்காது. நான் என் கோபங்களை அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறேன். பார்க்க பரவசமுடைய முகலட்சணத்தோடு கூடிய உங்களை பாவம் என்று எதுவும் செய்யாமல் விட்டால் என்னை மரத்தோடு பிணைக்கப் போகிறீர்களா?
பாவம் என்று உன்னை நாங்கள் எதுவும் செய்யாமல் இருந்தால் நீ எங்களை பார்த்து பாவம் என்று சொல்கிறாயா? உன்னிடம் பேசுவது இனிமேல் நல்லதல்ல. லவா, உடனே இவனை மரத்தோடு பிணைக்க செய்.
லவா குசா, என்னிடம் வில்லம்பு இல்லை, வெட்டருவால் தான் இருக்கிறது. இதை உங்கள் மீது பயன்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை. பாவம் இளம் குருத்துக்கள். <laughs>
தர்மம் பேசும் நீ தன் படைகளை ஆசிரம விதிப்படி தூரத்தில் நிறுத்திவிட்டு எங்கள் குருநாதரிடம் ஆசி பெற்று செல்ல தனியாக வந்த சத்ருகனனை கொல்ல வந்திருப்பது எந்த விதத்தில் நியாயம்? நீ வந்திருப்பது எங்களுடன் போர் புரிய அல்ல.
பொல்லாங்கு செய்ய வந்துள்ள உன்னை அதை செய்ய விடாமல் தடுக்கத்தான் உன்னை இந்த மரத்தோடு பிணைக்கப் போகிறோம். ஆனால் உன்னை கொல்வது எங்களது நோக்கம் அல்ல.
Lava Kusa, வில்லம்புடன் எங்கு சென்று வருகிறீர்கள்?
குருதேவா, ஏற்கனவே சில காலங்களுக்கு முன் வந்த அரக்கன் இன்று இங்கே வந்துள்ளான். தங்களின் காவியநாயகனின் சகோதரன் சத்ருக்கனன் இங்கே வந்துள்ளார் என்று அறிந்து அவரை இங்கே கொல்ல வந்துள்ளான்.
அவர் தற்போது எங்கள் ஆசிரமத்தில் விருந்தாளியாக உள்ளார். அவரை எதுவும் செய்ய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியுள்ளோம். அவன் மறுத்து ஆசிரம பகுதிக்குள் நுழைந்தான். அவனை மரத்தோடு பிணைத்து வைத்துள்ளோம்.
சிறந்த செயல். நமது விரோதிகளை கூட கொல்லக்கூடாது. சத்ருக்கனன் இன்று மாலை பயணப்படுவார். அதுவரை அவரை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை.
அதைத்தான் நாங்கள் அந்த அரக்கனிடம் கூறினோம். எங்கள் ஆசிரம பகுதியிலிருந்து புறப்பட்டு அயோத்தி செல்லும் போது அவரிடம் போரிட்டு வெற்றி பெற்றால் உன் எண்ணத்தை செயல்படுத்திக்கொள் என்று கூறினோம்.
சரியாகத்தான் கூறியுள்ளீர்கள். சத்ருக்கனிடம் போரிட்டு முடிந்தால் அவனை கொல்லட்டும், அல்லது சத்ருக்கன் கையால் அவன் கொல்லப்படட்டும்.
அவனுடைய எண்ணம் சத்ருகனன் லவணாசுரனை சதி செய்து தனிமையில் போரிட்டு கொன்றானாம். அதுபோலவே அவனை நானும் கொல்ல இதுதான் சரியான இடம். இங்கிருந்து புறப்பட்டு விட்டால் அவருக்கு மெய்க்காவலர்கள் பாதுகாப்பாக வருவார்கள் என கூறுகிறான்.
சத்ருக்கனன் லவணாசுரனை சதி செய்தா கொன்றான். அப்படி செய்வது யுத்த தர்மமா குருதேவா?
லவா குசா, முன்னொரு காலத்தில் ரகுவம்சத்தில் மாந்தாதா என்ற ஒரு மன்னர் இருந்தார். மாபெரும் வீரன், தன்னிகரில்லாத வில்லாளி. அவருக்கு தான் ஒரு மிகப்பெரிய வீரர் என்ற தலைக்கணம் ஏற்பட்டு இந்திரனுடன் போர் புரிய புறப்பட்டார். இந்திரன் வெகு சாமர்த்தியமாக, நீ பூலோகத்தில் இதுவரை லவணாசுரனுடன் போர் புரிந்து அவனை வெற்றி காணவில்லை, அவனுடன் போர் புரிந்து வென்று வா என கூறி மாந்தாதாவை திருப்பி அனுப்பிவிட்டான். பூலோகம் வந்த மாந்தாதா லவணாசுரனாலும் மதுதேசம் சென்றபோது லவணாசுரன் வேட்டைக்காக கானகம் சென்ற செய்தி அறிந்து கானகத்திலிருந்து அவன் திரும்பும் வழியில் நின்று கொண்டான். லவணாசுரனிடம் ஈஸ்வரன் கொடுத்த ஒரு சூலாயுதம் இருந்தது. அதை அவனை எதிர்ப்பவர் முன் காட்டினால் எதிரி சாம்பலாகி விடுவார். அந்த சூலத்தை வேட்டைக்கு செல்லும் போது லவணாசுரன் எடுத்துச் செல்ல மாட்டான். ஏனெனில் தனது உணவிற்காக வேட்டைக்கு செல்லும் போது எடுத்துச் சென்றால் மிருகங்கள் முன்னால் அதை காட்டினால் மிருகங்கள் சாம்பலாகிவிடும். தனக்கு உணவு கிடைக்காது என்பதால் சூலத்தை எடுத்துச் செல்வதில்லை. சூலம் இல்லாத நிலையில் வந்த லவணாசுரனை மாந்தாதா போருக்கு அழைக்க, மாந்தாதாவுடன் லவணாசுரன் போருக்கு புறப்பட்டவன் தனது அரண்மனைக்கு சென்று சூலாயத்தை எடுத்து வந்து போரிட சூலத்தின் மகிமையால் மாந்தாதாவை சாம்பலாக்கிவிட்டான்.
இது உலகறிந்த விஷயம். எனவே சியவன முனிவர் அறிவுரைப்படியும் ராமனின் அறிவுரைப்படியும் சத்ருக்கனன் லவணாசுரனுடன் அவன் கையில் சூலாயுதம் இல்லாத நிலையில் போரிட்டான். அவனை வென்றான். இது போர்த்தந்திரம், சதி அல்ல. புரியாத அரக்கன் சதி செய்து கொன்று விட்டதாக கூறுகிறான். சத்ருக்கனன் இங்கிருந்து போகும் வரையில் அவனை சரியான முறையில் கண்காணிக்க வேண்டும்.
தங்கள் அறிவுரைப்படியே நாங்கள் நடந்து கொள்கிறோம். எங்கள் நண்பர்கள் பாதுகாப்புக்காக அங்கே உள்ளார்கள்.
அவனால் சத்ருக்கண்ணனுக்கு எந்தவித பாதிப்பும் இந்த ஆசிரம பகுதியில் நடக்காது.
நடக்கக்கூடாது. நீங்கள் சென்று உணவருந்துங்கள்.
வருகிறோம் குருதேவா.
வருகிறோம் குருதேவா.
ம். சத்ருக்கனா, போகும்போதும் வந்ததும் புறப்பட்டாய்.
குருநாதா.
அப்போது வனதேவி பிரசவ நேரமாக இருந்ததால் உன்னை சிறப்பாக கவனிக்க இயலவில்லை. இப்போது அண்ணனை பார்க்கும் ஆவலில் உள்ள உன்னை தடுத்து நிறுத்த மனம் வரவில்லை. புறப்படு சத்ருக்கனா. ஆசிரமத்தில் கண்டதையும் கேட்டதையும் என் அனுமதி இல்லாமல் யாரிடமும் பேசவே கூடாது.
அப்படியே குருதேவா. என் வெற்றிக்கு தங்கள் வாழ்த்துக்கள் மிகவும் முக்கியம் என்பதை என் அண்ணன் கூறினார். வறுமலையில் தங்கள் ஆசிரமம் சென்று ஆசிகள் பெற்று வர வேண்டும் என்பதும் அண்ணனின் ஆணை.
உணர்கிறேன். உன் மனதில் உள்ள அபாவம் காரணம் என்பதை நான் அறிவேன். சத்ருக்கனா, உன்னால் அழிக்கப்பட்ட லவணாசுரனின் படைத்தளபதியில் ஒருவன் உன்னை ஒழித்துவிட பழிவாங்க இந்த ஆசிரம பகுதியில் சுட்டி கொண்டிருக்கிறான் சில காலமாக.
அப்படியா குருதேவா? சரியாக வீரனாக இருந்தால் நேருக்கு நேர் என்னை சந்தித்து போரிட்டு வெற்றி கொள்ளலாமே.
ஆசிரம பகுதிக்கு வரும்போதெல்லாம் வனதேவியின் செல்வங்கள் என் சீடர்கள் அவனை அடித்து துரத்தி விடுவார்கள். தற்போது கூட அவனை காட்டில் ஒரு பகுதியில் மரத்தோடு பிணைத்து வைத்துள்ளார்கள்.
உண்மையாகவா? அவனை நானே சந்தித்து போரிட்டு அவனையும் அவன் மன்னன் சென்ற இடத்திற்கு அனுப்பிவிட்டு புறப்படுகிறேன்.
கூடாது. ஆசிரம பகுதியில் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கவே கூடாது. என் சீடர்கள் அதனால்தான் அவனை கொல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் யாராலும் வெற்றி பெற முடியாத வில்லாளிகள், என் ஆணைக்கு கட்டுப்பட்டவர்கள். அதனால்தான் அரக்கனை கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறார்கள்.
அப்படியாப்பட்ட வீரர்களை காண நான் ஆவலாக உள்ளேன். அது நிறைவேற குருதேவர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும்.
<laughs> ஸ்ரீராமனின் தம்பியல்லவா நீ? சாதுரியமாக பேசி என் அன்பு சீடர்களை வனதேவியின் செல்வங்களை பார்க்க விரும்புகிறாய். சத்ருக்கனா, அதற்கு காலம் கனிய வேண்டும். வனதேவி சம்மதம் கூற வேண்டும்.
அது நடக்குமா குருதேவா?
நடக்கும் என்ற நம்பிக்கை வீரனுக்கு வேண்டும் சத்ருக்கனா.
வீரம் வேறு பாசம் வேறல்லவா குருதேவா?
வீரத்தை பாசம் வெல்லப் போகும் காலம் வரப்போகிறது. அதுவரை மனதில் உள்ள ஆசைகளுக்கு திரை போட்டு வை. எதையும் யாரிடமும் பேசாதே. சென்று வா. பாச சகோதரனை பார்த்து வா. அவனில் நீ யாரை பார்க்க விரும்புகிறாயோ அவர்களை பார்ப்பாய்.
விடைபெறுகிறேன் குருதேவா.
வாழ்வெல்லாம் வளமாக இருக்க ஸ்ரீமன் நாராயணன் அருள் புரிவார். சென்று வா. அரக்கனிடம் கவனம். எங்கேயும் எப்போதும் எதிர்கொள்ளலாம். போய் வா.